உங்களுக்கு என்னென்ன வயசாகுது?
75 வயசாகுதுங்கய்யா.
ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வயசுல இன்னும் உழைச்சிட்டு இருக்கீங்க.
என்ன பண்றது, நானே என் மனைவி மட்டும்தான். நான் உழைச்சாதான் 2 பேருக்கும் சோறு.
ஓ,
தம்பி ஒரு 2 நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஓகேங்க. என்னண்ணா இவ்வளோ மாத்திரை?
என் பொண்டாட்டிக்கு சாப்பாடே இந்த மாத்திரை தான் தம்பி.
நீங்க சம்பாதிக்கிறது பூரா இதுக்கே செலவாயிரும் போல இருக்கே.
3 வேளை மாத்திரை வாங்குறதுக்கு 2 வேளை பட்டினி கிடந்து உழைக்க வேண்டியது இருக்கு தம்பி.
ஐயோ.
ஆனா இப்ப அப்படி இல்லை. அதுக்கு காரணம் இந்த மருந்து கடை தான். வெளியில 1000 500க்கு விற்கிறத இங்க 50 100க்கே விற்கிறாங்க. குழந்தை இல்லைங்கிறதுனால நாங்க அனாதை இல்லைங்க, நாங்களும் மோடியோட குடும்பம் தான்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதரர்களே, உங்களுக்கெல்லாம் எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு எழுச்சியாக அற்புதமான நேரத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். 2024 நாடாளுமன்ற தேர்தல். நம்முடைய பாரத பிரதமர் narendra modi அவர்களை மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர்த்த வேண்டும் என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த தேர்தலுடைய பேரே பாருங்க, நாடாளுமன்றம், நாட்டை ஆளக்கூடிய மன்றம். அதற்கு யார் தலைவராக வரணும்? அப்படி என்றால் நமக்கு தெளிவாக தெரியும், ஓ மோடியா பிரதமர் தேர்தல் அப்படிங்கிறது. இது உள்ளாட்சி தேர்தல் கிடையாதுங்கம்மா, எம்எல்ஏ எலெக்ஷன் கிடையாது, முதலமைச்சர் யார் வர வேண்டும் அதற்கான தேர்தல் இல்லை. இந்த தேர்தல் என்பது யார் நாட்டை ஆளக்கூடிய தலைவராக வர வேண்டும் என்பதற்கான தேர்தல். அப்படி இருக்கும்பொழுது நீங்களே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை மோடி அவர்கள் வேண்டாம் என்று எதிர்கட்சி சொல்றாங்க, வேற யாரை வச்சுக்கலாம்? அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இருக்கட்டுமா, இல்ல மம்தா பானர்ஜி அவங்கள இருக்கட்டுமா, இல்ல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய ஆம் ஆத்மி கட்சியிலிருந்து யாராவது இருக்கட்டுமா, இல்ல ஃபரூக் அப்துல்லா அவங்க இருக்கட்டுமா, இல்ல உத்தவ் தாக்கரே அவங்க இருக்கட்டுமா, இல்ல ஸ்டாலின் ஐயா தான் இருக்கட்டுமா? அதை பிரதமராக நீங்கள் ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க, கனவு கண்டு பாருங்கள், யாரு பிரதமராக இருந்தால் அந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும். நீங்க யோசிச்சாலே உங்களுக்கு தெரியும், அந்த நாற்காலிக்கு வருவதற்கு தகுதி யாருக்கும் இல்லை. narendra modi அவர்களுக்கு நிகர் narendra modi அவர்கள் மட்டும்தான். அப்படிப்பட்ட அற்புதமான காலகட்டத்தில் நாம் வாக்களிக்க இருக்கின்றோம். நாட்டில் 98 கோடி பேர் ஓட்டு போடுறாங்கம்மா. ஏப்ரல் 19ஆம் தேதி ஆரம்பிச்சு ஜூன் 1 வரை 7 கட்ட வாக்குப்பதிவுல 98 கோடி பேர் ஓட்டு போடுறாங்க. முதன் முதலாக நம்முடைய நாட்டில் எல்லோருடைய மனமும் ஒரே மனமாக இருக்கிறது. மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, இன்னொரு முறை வாய்ப்பு கொடுக்க வேண்டும், இந்த நாட்டை வளர்ச்சி பாதையிலே மோடி அவர்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கின்றோம். இதே நேரத்தில் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி annamalai உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். மோடி அவர்கள் வலிமையாக வந்து அமரும் பொழுது கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியும் வலிமையாக இருக்க வேண்டும்.
நம்முடைய வலிமையான குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். அதற்கு உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி annamalai யை நீங்கள் தாமரை சின்னத்திலே வெற்றி பெற வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு பணிவான கோரிக்கையும் உங்கள் முன்னால் வைக்கின்றேன், வேண்டுதலாக. இதெல்லாம் நிச்சயமாக நீங்கள் யோசித்து வாக்களிப்பீர்கள். மோடி ஐயா இருக்கும் பொழுது மோடி ஐயா கட்சியை சார்ந்த மோடி ஐயாவுடைய கண்ணும் காதுமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வேணும், பிரச்சனைகள் எடுத்து பேச முடியும், சரி செய்ய முடியும், அதற்காக annamalai தம்பி வேண்டும் என்பதையும் கூட நீங்கள் முடிவெடுத்திருக்கின்றீர்கள். அதனால் அருமை சகோதர சகோதரிகளே, மறந்து விடாதீர்கள். இது மிக முக்கியமான தேர்தல், பிரதமர் யார் என்பதற்கான தேர்தல். நீங்க தெளிவாக நீங்க போடக்கூடிய ஒரு ஒரு வாக்கும் கூட பிரதமரை வலிமைப்படுத்தக்கூடிய வாக்கு. அதை பிச்சு இங்க ஒரு ஓட்டு அங்க ஒரு ஓட்டு, அது எந்த பிரயோஜனம் இல்லைங்கம்மா, எந்த பிரயோஜனம் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி, இந்தி கூட்டணி, இன்னும் பிரதம மந்திரி வேட்பாளர் யாருன்னே தெரியாது, நாளை பிரச்சாரமே முடிய போகுது. இது ஒரு பக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இது தேசிய தேர்தல். அவர்கள் எதற்கு நிற்கின்றார்கள் என்று அவர்களுக்கே தெரியும். ஏன்னா பிரதம மந்திரி வேட்பாளர் இல்லை, அவர்களும் நிற்கிறார். ஆனா இன்னைக்கு மோடி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும், மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று இங்க கள்ளம்பாளையத்தில் வந்திருக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கு முதல் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். காரணம், மிக தெளிவாக நீங்க யோசிக்கிறீங்க. அடுத்த 2 நாட்கள் நீங்கள் ஒருவரும் கூட மக்கள்கிட்ட பேசி நீங்கள் அவர்களையும் தாமரைக்கு வாக்களிக்க செய்ய வேண்டும் என்று நீங்கள் பேசணும். எதற்காக ஓட்டு போடுறோம்? நாட்டுக்காக ஓட்டு போடுறோம், நாட்டினுடைய தலைவனை பலப்படுத்துவதற்காக ஓட்டு போடுறோம். அது இந்த முறை மோடி அவர்களுக்கு 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி. இப்ப நீங்க கேட்கல, எதற்கு மோடி அவர்களுக்கு 400 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வேண்டும்? உதாரணத்திற்கு நம்முடைய கள்ளப்பாளையத்து கிராமத்தை எடுத்துக்கலாம். இங்க ஒரு முக்கிய கோரிக்கை என்னன்னா, தண்ணி பிரச்சனை ஆரம்பித்திருக்கிறது. உள்ளூர்ல குளம் குட்டைகள், நீர் மேலாண்மை எதுவுமே வேலை செய்யாம இருக்கிறாங்க. கடந்த 50 ஆண்டுகளாக விவசாயத்திற்கே மதிப்பளிக்காத ஆட்சியாளர்கள் ஆட்சியில் இருக்கிறாங்க. 3 மாதத்திற்கு முன்பு நொய்யல் ஆறை சுத்தப்படுத்தி மறுபடியும் தண்ணீர் அங்கே வர வேண்டும் என்பதற்காக 970 கோடி ரூபாய் பணம் வாங்கி கொண்டு வந்தோம். இன்னும் எங்களுடைய மிக முக்கியமான நோக்கம் நொய்யல் ஆறை சுத்தப்படுத்தி மறுபடியும் தண்ணீர் அதில் வர வேண்டும், அதில் வரக்கூடிய உபரி தண்ணீர் உங்க ஊரில் இருக்கக்கூடிய குளம் குட்டையெல்லாம் நப்பி நிலத்தடி நீரை உயர்த்த வேண்டும் என்பது எங்களுடைய முக்கியமான வேலை. இன்னைக்கு மோடி அவர்களுக்கு 400 பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொடுக்கும் பொழுது மோடி ஐயாவே சொல்லியிருக்கிறாங்க, வரலாற்று சிறப்புமிக்க முடிவுகளை நான் எடுக்கப் போகின்றேன் மோடி ஐயா சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாவது டேர்ம், மூன்றாவது முறை ஆட்சியில் வரும் பொழுது முக்கியமான முடிவு. அப்ப என்ன முக்கியமான முடிவுகள் நமக்கு தெரியும்? நதிநீர் இணைப்பதில் இருக்கும் என்பது நமக்கு தெரியும். நதிநீர் இணைப்பு நமக்கு வேண்டும், குறிப்பாக தமிழகத்திற்கு வேண்டும். இதையெல்லாம் ஒரு மனிதர் செய்து முடிக்க முடியும் என்றால் அது பாரத பிரதமர் narendra modi அவர்கள் மட்டும்தான். அது மட்டும் இல்லை அருமை சகோதர சகோதரிகளே, உள்ளூருடைய பிரச்சனையை பாருங்க. சாதாரணமாக ஒரு கட்டமைப்பு வசதிகள் இல்லை. சுதந்திரத்திற்கு பிறகு இத்தனை ஆண்டுகள் திராவிட அரசியல், நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்கள் மூச்சுக்கு 300 முறை சொல்றாங்க, திராவிடியன் டெவலப்மெண்ட் மாடல் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஆனா குடிநீர் பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு ஒருக்கா வருது, ஒரே ஒருக்கா வருது மாசத்துக்கு. இதான் அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஆட்சி.
சகோதரிகள் தாய்மார்கள் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, எப்ப அந்த பைப்பு திறந்து விடுவான், நம்ம வீட்டு பக்கம் எப்ப தண்ணியை திருப்பி விடுவான். ஆனா இன்னொரு பக்கம் மோடி அவர்கள் ஜல்ஜீவன் திட்டம் மூலமாக ஒரு ஒரு வீட்டுக்கும் குடிநீர் என்பது பைப்பு மூலமாக வர வேண்டும் என்று மோடி அவர்கள் ஒரு பக்கம். இவர்கள் அந்த குடிநீரை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. பிடிச்சவங்களுக்கு திறந்து விடு, பிடிக்காதவங்களுக்கு திறந்து விடாதேன்னு. இதையெல்லாம் உடைக்க வேண்டும் என்றால் உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி annamalai இங்கே வந்து ஜல்ஜீவன் திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றி எல்லா வீட்டுக்கும் குடிநீர் பைப் கனெக்ஷன் இலவசமாக கொடுத்து தண்ணீரை கொண்டு வருவான் என்றும் உங்களுக்கு தெரியும். அதே போல பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வசதியாக கள்ளப்பாளையத்திலிருந்து வெள்ளலூர் வழித்தடத்தில் சிங்காநல்லூர் வரை அரசு பேருந்து கேட்கிறீங்க. இதெல்லாம் மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. அரசு பள்ளியிலே ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது, அதுவும் பிரச்சனை. குறிப்பாக கல்லம்பாளையம் ஏரி காலனி வழியே பீரம்பள்ளி கிராமத்திற்கு தார் சாலை கேட்கிறீங்க. பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூக மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான சமுதாய நலக்கூடம் இல்லாமல் இருக்குங்க. கல்லம்பாளையம் பஞ்சாயத்தில் உள்ள பழம்பெரும் கோவில்கள், நிறைய இந்து கோயில்கள் இருக்குது, ரொம்ப பழம்பெரும் கோயில்கள் இருக்கக்கூடிய பகுதி. ஆனா புனரமைப்பு இல்லாமல் இருக்கு, அதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றீர்கள். இந்த முக்கிய கோரிக்கை எல்லாம் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு நிச்சயமாக அதை தீர்ப்பதற்காக நான் பாடுபடுகின்றேன் என்கின்ற உறுதிமொழி அளித்துவிட்டு, அதே நேரத்துல இந்த கள்ளப்பாளையத்துக்கு ஒரு வரலாற்று சிறப்பு. நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் சமீபத்துல டிஃபென்ஸ் காரிடார், பாதுகாப்பு வழித்தடம் 2 இடத்துல கொடுத்தாங்க. உத்தரப்பிரதேசம் ஒன்று, தமிழகம் ஒன்று. அது கோயம்புத்தூர் மையப்புள்ளியாக வைத்து டிஃபென்ஸ் காரிடார் இருக்குங்க. அந்த டிஃபென்ஸ் இன்குபேஷன் சென்டர் இன்னைக்கு இந்திய அளவுல மிக முக்கியமாக ஒரு இன்குபேஷன் சென்டரா வரப்போறது நம்முடைய ஊரு கள்ளப்பாளையம். குறிப்பாக இந்த பகுதியில் வந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி. இது இன்னும் 10 ஆண்டுகள்ல பாருங்க எங்க போய் நிற்கும் பாருங்க. கள்ளப்பாளையம் என்பது இந்தியாவுடைய அரசியல் வரைபடத்துல போய் நிற்க போகுது டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும். இது ஆரம்பம் தான். அதே போல இங்க இருக்கக்கூடிய கொடிசியா மற்றும் கோ இந்தியா தொழில் வளாகங்கள் நிறைய. ஏன்னா கொடிசியா உருவானதுக்கான காரணமானவரே பக்கத்தூர்காரங்க தான். அதனால குறிப்பாக இந்த பகுதியில நிறைய தொழில் வளாகங்கள் எல்லாம் அமைத்து மிகச் சிறப்பாக செயலாற்றி கொண்டு வந்திருக்கிறது. இதெல்லாம் இந்த ஊரினுடைய தன்மைகள். அதெல்லாம் அடுத்த கட்டம் செல்வதற்கு உங்களோடு சேர்ந்து நான் பாடுபடுவேன் என்கின்ற உறுதிமொழி கொடுத்து இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் நன்றி தெரிவித்து, முக்கியமாக நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் வந்திருக்கிறாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில வர்த்தகணி செயலாளராக இருக்கக்கூடிய SRA செந்திலண்ணன் அவர்கள், உழவர் உழைப்பாளர் கட்சியினுடைய தலைவர் சொல்லேர் உழவன் ஐயா செல்லமுத்து அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் அண்ணன் மகேந்திரன் அவர்கள், ஒன்றிய துணைச் செயலாளர் அண்ணன் KP Venkatachalam அவர்கள், அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன் அவர்கள், கிளை செயலாளர் மற்றும் ஊராட்சி பொறுப்பாளர் அண்ணன் செந்தில்குமார் அவர்கள், OPS அணி ஒன்றிய செயலாளர் அண்ணன் சின்னக்குயில் துரைசாமி அவர்கள், கள்ளப்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் கணேசன் அவர்கள், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவர்கள் மண்டல் ஒன்றிய பொதுச் செயலாளர் ஜெயச்சந்திரன் அவர்கள், ஒன்றிய விவசாய தலைவர் சக்தி கேந்திர பொறுப்பாளர் அண்ணன் கனகராஜ் அவர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். அதே போல இங்கு இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் தகவல் தொடர்பு மாவட்ட செயலாளர் தினேஷ்குமார் அவர்கள், வெண்ணிலா குமரவேல் அவர்கள், அரவிந்தன் அவர்கள், கோகுல் அவர்கள், பிரவீன்குமார் அவர்கள், ராஜேஷ்குமார் அவர்கள், வினோத்குமார் அவர்கள், சுந்தரமூர்த்தி அவர்கள், வெங்கடேஷ் அவர்கள், குமரவேல் அவர்கள் எல்லோரும் நம்மோடு இருக்கின்றார்கள். எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து மறந்து விடாதீர்கள். நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை. நீங்கள் தாமரையோடு இருக்க வேண்டும். உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி அண்ணாமலையோடு இருக்க வேண்டும். ஏப்ரல் 19ஆம் தேதி வரலாற்று சிறப்பு மிக்க நாள். ஒரு வரலாறு கோயம்புத்தூரிலிருந்து எழுதப்பட வேண்டும். அதெல்லாம் நீங்கள் செய்து காட்டுவீர்கள் நம்பிக்கையோடு இங்கிருந்து விடைபெறுகின்றோம். அந்த எல்லா தாய்மார்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
நன்றிங்கம்மா, நன்றி.